வணக்கங்க. இன்றைக்கி வாழைப்பழத்தோலை மிக்சியில் அடித்து நம்ம செடிகளுக்கு திரவ உரமாக எப்படி பயன்படுத்தலான்னு பார்க்கலாங்க. இது வந்து வாழைப்பழம் ரொம்பவே கனிஞ்சிருச்சுங்க. இனி சாப்பிட்றதுக்கு இது உபயோகமாகாது. அதனால் இந்த பழத்தை வாழைப்பழ கரைசலுக்கு எடுத்துகிட்டு இந்த தோலை வந்து மிக்சியில் அடித்து செடிகளுக்கு ஊற்றலாங்க. இந்த வாழைப்பழத்தோலில் நிறைய சத்துக்கள் இருக்குதுங்க. பொதுவாகவே எந்த வாழை பழத்தோலாக இருந்தாலும் நம்ம சாப்பிட்டுட்டு அதை வந்து இப்படி மிக்சியில் அடித்து செடிகளுக்கு ஊற்றும் போது நல்ல சத்துக்கள் கிடைக்குங்க செடிகளுக்கு. இந்த தோலை அப்படியாவே மிக்சி ஜாரில் போட்டு அடிச்சுக்கலாங்க. கட் பண்ண வேண்டியதெல்லாம் இல்லை. இப்போது அதை நல்லா மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக அடிச்சுக்கலாங்க. இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அடித்து எடுத்துக்கலாங்க. நல்லா திப்பி திப்பியாக இருந்ததுன்னா செடியில் இந்த நம்ம தண்ணி ஊற்றும் போது அதில் திரி திரியாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா நைஸாக அடிச்சிட்டோம்னா செடியில் தண்ணியில் கலந்து ஊற்றுறதுக்கு நல்லா இருக்குங்க. இது வந்து அரிசி பருப்பு கழுவுற தண்ணி, சாப்பாடு வடித்த கஞ்சி எப்போவுமே ஒரு பக்கெட்டில் எங்கள் நான் எங்கள் வீட்டில் ஊற வச்சுட்டே இருப்பேங்க. இது அப்பப்போ வாரத்தில் ஒரு முறை ரெண்டு முறை நான் செடிகளுக்கு அதிகமான இந்த திரவ உரம் அதிகமாக நான் உபயோகிப்பேங்க. எங்கள் வீட்டில் திரவ உரம்னா இந்த உரம் அதிகமாக உபயோகிப்பேன். இப்போது இதில் கொஞ்சம் இந்த டப்பில் நல்ல தண்ணி வச்சுக்கலாங்க. நல்ல தண்ணிக்கூட இந்த நம்ம அரிசி பருப்பு கழுவுற தண்ணியையும் ஒரு சின்ன ஒரு ரெண்டு லிட்ரு மூணு லிட்ரு அளவு ஊற்றி கலந்துக்கலாங்க. இதுவும் நல்லா ரெண்டு மூணு நாள் நல்லா புளிச்சு இருக்கிறதுனால இதுவும் நல்லா செடிகளுக்கு இந்த திரவ உரம் வெயில் காலத்துக்கு வாரத்தில் ரெண்டு நாள் நம்ம வந்து இந்த மாதிரி ஊற்றிட்டா செடிகளுக்கு நல்லா சத்து கிடைக்குங்க. இப்போ வந்து நைஸாக அரைச்ச வாழைப்பழ தோலை தண்ணியில் கலந்துக்கலாங்க. வாழைப்பழத்தோலில் வந்து சாம்பல் சத்து இருக்குதுங்க. செடிகளுக்கு சாம்பல் சத்து பத்தலைன்னா வாழைப்பழத்தோலில் நம்ம மிக்சியில் அடிக்கும்போதே பார்த்தோம்னா அது வந்து சாம்பல் கலராக மாறிடுங்க. மாதுளம்பழ செடியில் நிறைய பூ பிஞ்செல்லாம் விட்டுருக்குதுங்க. இப்போ இதுக்கு இதுக்கு வந்து உரங்கள் அடிக்கடி கொடுத்தோம்னா சீக்கிரமாகவே இந்த காயெல்லாம் பெருசாகி நல்லா பழுக்க ஆரம்பிச்சிருங்க. இப்போது நம்ம நம்ம நல்லா வந்து கீழே வந்து நல்லா கிளறி விட்டுக்கலாங்க. இந்த வெயில் காலத்துக்கு ஒரு நாள் தண்ணி ஊற்றலைனாலும் மண் வந்து காஞ்ச மாதிரி ஆயிருங்க. மேலே மூடாக்கு போட்டிருக்கிறதுனால மண் எப்போவுமே ரொம்ப இறுகாமல் கொஞ்சம் ஓரளவுக்கு பொது பொதுன்னு தாங்க இருக்கும். இருந்தாலும் நம்ம மண்ணை கிளறி விட்டுட்டு நம்ம இந்த தண்ணி ஊற்றும் போது நல்லா வேருக்கு போய் சேரும், சத்துக்களும் முழுமையாக கிடைக்குங்க. இப்போ இதெல்லாம் எடுத்து விட்டுட்டு நான் மண் பார்த்தா நம் மூடாக்கு போட்டுகிட்டே இருக்கிறனால எப்போவுமே பொது பொதுன்னு தாங்க இருக்கும், ரொம்ப இறுகி இருக்காது. அதுக்காகத்தான் இப்படி நம்ம வந்து மூடாக்கு போட்டு வச்சுக்கிறது. இப்போ இந்த தண்ணியை இந்த மாதிரி நம்ம வாரத்தில் ஒரு டைம் ரெண்டு டைம் ஊற்றிட்டே வரும்போது செடிகளுக்கு எப்போவும் காய்கறி கழிவு உரமோ மண்புழு உரமோ கொடுத்துட்ருக்க வேண்டிய அவசியம் இல்லைங்க. இதையே வாரத்தில் ரெண்டு டைம் கொடுத்தா போதும். மல்லிகைப்பூ செடியும் இந்த சீசனுக்கு நல்லா நிறைய பூத்துக்கிட்டே இருக்குதுங்க.
பூத்து முடிஞ்சதையும் நல்லா கிள்ளி விட்டுகிட்டே இருந்தோம்னா அது வந்து இந்த சீசன் முடிய வரைக்கும் பூத்துக்கிட்டே இருக்குங்க. இப்போ மல்லிகைப்பூ செடிக்கும் அதே மாதிரியே மண்ணை கிளறி விட்டுட்டு இந்த திரவ உரத்தை நம்ம ஊற்றிக்கலாங்க. வாழைப்பழத்தோல், மாதுளம்பழத்தோல், எல்லா பழத்தோலுமே எந்த பழத்தோல்களாக இருந்தாலும் நம்ம மிக்சியில் அடித்து நேரடியாக ஊற்றும் போது சத்துக்கள் முழுமையாக கிடைக்குங்க. அப்புறம் இல்லாட்டி காய்கறி கழிவு உரத்தில் போட்டு உரமாக தயார் பண்ணியும் நம்ம செடிகளுக்கு கொடுக்கலாம். இல்லை காய வச்சு மூடாக்காவும் போட்டுக்கலாம். மேலே போட்டு விட்டோம்னாலும் அதுலேயும் சத்துக்கள் நம்ம தண்ணி ஊற்ற ஊற்ற இறங்கிட்டே இருக்குங்க. இது கத்திரிக்காய் செடி நிறையா காய்ச்சுது. இப்போ வந்து நான் கொஞ்சம் எல்லாம் கட் பண்ணி விட்டுட்டேங்க. கொஞ்சம் நோய் தாக்குதல் ஆயிடுச்சு. இதுலேயும் இப்போவும் காய் இருந்துகிட்டே இருக்குது. இதுக்கும் நம்ம அதே மாதிரி மண்ணை கிளறி விட்டு இந்த உரம் கொடுத்துக்கலாங்க. வாழைப்பழத்தோலில் நிறைய சத்துக்கள் இருக்குது. எப்போ கிடைச்சாலும் அதையும் நம்ம அடித்து இந்த மாதிரி செடிகளுக்கு ஊற்றும் போது செடிகள் நல்லா ஆரோக்கியமாக வளருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.